யாழ்ப்பாணம் தான் நல்லம் எனக்கண்டா பிடிச்சு கொண்டது.
இவற்றை விடுகிய என் அம்மா அப்பா மனிதன்.
எங்களுக்கு தெரியாமலாச்சு இப்படி பெருமையோட தான் இருக்கிறா.
நான் இன்றைக்கு நேற்று தெரியாது. நான் கண்ணகாலம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே பொங்க அதான் வருஷம் அந்த பொங்க.
இங்கே ஜெர்மனியில இருந்து வந்திருக்கு.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, Tellipalai thurkai Amman கோயிலாக தான் நிற்கிறோம். உங்களுக்கு கோயில் பின்வீதியை பார்த்தாலே தெரியும். இங்கே என்ன காரணத்துக்கு வந்திருக்கிறோம்னா, Tellipalai thurkai Amman வருடாந்த பொங்கல் திருவிழா ஒன்று இடம்பெறுது. அப்போ அந்த பொங்கல் திருவிழா இந்த கோயிலை சுற்றி பின்பகுதியில் எல்லாருமே நிறைய பேர் பொங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பொங்கல் திருவிழா சம்மந்தமாக அவங்களோட கதைச்சு மற்றது இந்த என்னென்ன பூஜை இடம்பெறன்ற விடயத்தை தான் பார்க்க போகிறோம். Raju view சேனலை யாராவது புதிதாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இந்த கோயில் சம்பந்தமான நிறைய விடயங்களை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். இதுதான் கோயிலின் முற்பகுதி. வருடாந்த பொங்கல் பூசை உள்ளதான் இடம்பெறுது. நாங்கள் வெளியிலேருந்து பூசையை நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். மிஞ்சால் வெளியில் எல்லாருமே பொங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய நாங்கள் கதைப்போம். இதுதான் கோயில் உட்பகுதி. பூசை இடம்பெறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, நிறைய பேர் உள்ள நிற்கிறாங்க. பாருங்க, இதுதான் கோயிலின் இந்த வியூவை பாருங்க. கோயிலின் வெளிப்பகுதியில் நாங்கள் இப்போ தெற்கு பக்கம் நிற்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்குல்ல. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பொங்கிட்டு பொங்கல் தருவீங்களா எங்களுக்கு?
தெரியல.
என்ன பேர் ஐயாண்ட? நாங்கள் யூடியூப் சேனல்லேருந்து வரோம். சும்மா ஏதாவது இந்த கோயிலை பற்றி சில விஷயங்கள், இந்த பொங்கல் சம்பந்தமான விடயங்களை தெரிஞ்சு கொள்வோம். ஐயாண்ட பேர்
ரெண்டு பேர் தங்கராசு.
தங்கராசா.
தங்கராசு
தங்கராசன். எந்த இடம் நீங்கள் வாரது? எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
நல்லூரில். நல்லூரில்
நல்லூர்ல இருந்து. இந்த இது வருடாந்த பொங்கல் மகோத்சவ திருவிழா வந்து அது என்ன மாதிரி எனக்கு விளங்கல, அது என்ன?
பண்டித்தடிச்சம்மன் கோயில் நடக்குது.
அது அந்த பங்குனி திங்கள்.
அதே மாதிரி அது பங்குனி திங்கள்.
ம்
இவை நம்ம இங்கே திட்டம் இந்த நாள் செவ்வாய் தானே
நாள் செவ்வாய் வருடத்துக்கு ஒருக்கா தான் நடக்கும்.
ஒருக்கா தான் நடக்கும்.
ஒரே ஒரு நாள் தான்.
கடைசி செவ்வாய் ஒரு நாள் தான் கடைசி செவ்வாய்.
ஆ ஒரு நாள் தான்.
வேறு இங்கே இவர்கிட்ட தான் படிக்க அறியலாம். இவர் தான் கோயிலோட சம்மந்தப்பட்டது.
ஆ மற்ற எத்தனை மணிக்கு வந்து பொங்குறீங்க நீங்கள்? எத்தனை மணி வந்துட்டீங்க?
நாங்களும் ஒரு ஏழரை அப்படி வந்திருப்போம். அது அஞ்சு பொங்குவாங்க.
எப்படியும் இந்த பின்னேரம் வரைக்கும் பொங்குவாங்களா? ஃபுல் ஃபுல்லாக பொங்கல் மட்டும்தான். நாங்கள் வடை மோதகம் அப்படியெல்லாம் இல்லை, அது செய்வாங்க.
செய்யலாம், செய்யலாம், விரும்பினா செய்யலாம், இதுக்காக செய்யலாம்.
விரும்பினா அங்கட நேத்திக்காக செய்யுது அது என்ன.
பொங்கல்லாம் முக்கியம்.
ஆனால் நீ இந்த வெயிலுக்கு ரெண்டு மதியம் பொங்குறது கஷ்டம் என்ன? அவ்வளோ வெயில் இந்த வெயில் இப்போ இருக்கிற வெயிலுக்கு என்ன
அது பெரிய கஷ்டம். இன்றைக்கு வெயில காணல.
இப்போ மா காலை தானே பெருசாக தெரியாது. அவ என்ன நேத்திக்காக வந்த நீங்கள்?
உடனே சந்தோஷத்துக்கு
சந்தோஷத்துக்காக. ஓகேயா, நன்றியா.
அம்மனாச்சியெல்லாம் நாங்கள் முன்னுக்கு வந்தாங்க, முன்னுக்கு
அந்த ஒரு நம்பிக்கைக்காக என்ன.
காரணத்துக்கு நம்பி.
ம் சரி, நன்றி.
ரைட், வணக்கம்.
பாருங்க, அம்மாக்கள் பொங்கல் திருவிழாக்காக விறகுகள் கொண்டு வந்து இப்போ தான் ஆரம்பிக்க போகிறாங்க. அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இஞ்சாலையும் கொஞ்சம் பேர் நிற்கிறாங்க, அவங்களுடைய கதைப்போம். அவன் என்ன கஞ்சி வடிக்கிறீங்களா பொங்கல்?
ஆ ஆமாம், தண்ணி எடுத்து வெளியில
இது என்ன என்ன சக்கரை பொங்கலா இல்லை இனிதான் சக்கரை போடணுமா?
சர்க்கரை. ஓ ஓ
அம்மாண்ட பேர் என்ன?
கீதா.
எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
நீர்வேலி
நீர்வேலி. வளமையா ஒவ்வொரு வருஷமும் பாரதா? இது என்ன இது என்ன இதுண்ட சாராம்சம் என்ன விலங்குகள் என்ன வருடத்துக்கு ஒருக்கா என்ன மாதிரி
வருட கடைசியில் பொங்குறோம்.
இது? இப்போ அடடா, இப்போதான் வருஷ கடைசி என்ன மார்ச் தமிழுக்கு இப்போதானே கடைசி.
நீ வரி வருஷம் பிறக்க போதில்லோ. ஓ ஓ ஓ ஓ ஓ முதல் ஓ செவ்வாய் பொங்கு.
அதாவது வருஷ கடைசியில செவ்வாய். ஆ வருட கடைசின்ற செவ்வாயில பொங்குறது என்ன?
ம்
அப்போ என்ன நேத்திக்காக வந்தது?
அவனோட பொங்குறா.
ஒவ்வொரு வருஷமும் வந்து பொங்குறது குடும்பத்தோட வந்ததா?
ஓ ஓ அது நாங்கள் உள்ளே போடணும் கொண்டு.
எங்க ஒருத்தர் எங்க காணையில மெட்டாக இல்லை போய் பொங்கி தண்ணி படைச்சிட்டு அப்படியே போக வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
ஓ ஓ ஓ
வேற என்ன ஏதாவது வழி திரு ஊர்வலம் அப்படி ஏதாவது இருக்குதா?
ஓ இனி பின்னர் சுவாமிகள் சுற்றுவானே.
ஆ பின்னேரம் தான் சுற்றுவாங்களே.
ஓ
என்ன வளமையான சனத்தொகையோட இப்போ அதிகமாக இருக்கா என்ன குறைவா இருக்கா?
குறைஞ்சது மாதிரி தான் இருக்கு.
சரியான குறைவு என்ன?
ஓ ஓ ஓ ஓ
நேற்று மட்டுவில் பங்குனி திங்கள் கடைசி நாள் தானே. வேற என்ன இந்த கோயிலில் பெரிய ஏதாவது நம்பிக்கையான விஷயங்கள் ஏதாவது ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்தது?
சரியான உரிமை. பல போய் இதெல்லாம் நான் கொண்டாந்து வச்சவே அடுத்த திருப்பி கொண்டாந்து வச்சவே இல்லை.
ஓ ஓ
அதுக்கெல்லாம் இந்த இது கட்டினேன் தாமரை இது.
சரி, எனக்கு விளங்கல, எதை சொல்றீங்க நீங்க?
இந்த இது கட்டி இருக்குல்ல அந்த தாமரை இது, அது முதல்ல களை கொடுத்துன்னு உணவே இல்லை.
ஓ ஓ ஓ
அப்போ எண்பத்தேழுல திருப்பி அம்மாளாச்சி கொண்டாந்து வைக்க பண்ணிட்டான்.
ஓ ஆ ஆ ஆ இது எப்போ எண்ப நடந்தது? எண்பத்தி ஏழு அப்படியா?
எண்பத்தி ஏழு அப்படி தான் இருக்குமோ. ஓ ஓ
அது ஒரு புதுமையான விடயம் என்ன? அப்போ அந்த டைம்ல உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும்?
நான் இப்போ எனக்கு இப்போ ஓயல் படித்தேன்.
சின்ன வயசு என்ன? அப்போ இந்த கோயிலில் வளமையா வாரதா?
ஓ நடு எஞ்சா நாங்கள் இங்கே தான் Tellipalai தானே.
இப்போ நான் கும்பாபிஷேகம் முடிஞ்சது. நீர்வேலி என்று சொன்னீங்க?
ஆ அங்கே தானே இருக்கிறோம் டம்பே.
ஆ, Tellipalai தான் சொந்த இடம்.
ஓ ஓ.
சரியம்மா, நன்றி. இஞ்சாலயம் பொங்கிட்டு அவங்க பொங்கலை கொண்டு போவதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இது கோயில் தான் மட்ட கோபுரம். இஞ்சால பின்வீதியில் வார கோபுரம் பாருங்க. எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம்.
எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
இங்கே கோயில் பின் வீடு தான் பக்கத்தில்.
பக்கத்துல தானே? பக்கத்துல இருந்தா அஞ்சு மணிக்கு வளர்ந்தெடுக்கையில பொங்கிருக்கணும்
இல்லை, அது வளர்ந்து பானை முடிஞ்சா தான் நாங்கள் பொங்கணும்.
பொங்குறது. இது என்ன இது இந்த வளர்ந்த பானை அப்படி அதுண்ட விவரம் என்ன அது?
அது மரபு தொட்டு ப- பழைய காலத்து.
அது என்ன அந்த அந்த வளர்ந்து பானை வைக்க நாங்கள் பொங்கணும் அப்படியா
இல்லை இல்லை, உபயோகாரர் தான், இந்தியான உபயோகாரர் தான் முதல் வளர்ந்து பானை வைக்கிறது.
வைப்பாங்க?
அதை வச்சு பொங்கின உடனே தான் மற்ற பொங்குவோம்.
எத்தனை மணில இருந்து நீ ஸ்டார்ட் ஆகி எத்தனை மணி முடியும் இப்போ?
ஆறு மணிக்கு வளர்ந்து பானை வைக்கிறது.
ம்
பின்னேரம் நாலு மணி ஆறு மணி வரையும் பொங்கலாம்
ஆறு மணி வரைக்கும் தான் பொங்கலாம்.
பொங்கலாம்.
இது என்ன அந்த வருஷத்துல கடைசி செவ்வாய்க்கு பொங்குறது?
பங்குனி கடைசி
அதுண்ட பங்குனின்ற கடைசி செவ்வாய்ன்றது அம்மனுக்கு என்ன விசேஷம்? அது
அவருக்கு செவ்வாய் தான் விசேஷமான நாள்.
செவ்வாய் தான் விசேஷமான நாள்.
துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய் விசேஷமான நாள்,
துக்கியம்மன் கோயிலுக்கு செவ்வாய் விசேஷமான நாள் என்ன?
விசேஷமான நாள். இப்போ மாரியம்மன் கோயில் அப்படின்னா திங்கக்கிழமை.
ஆ திங்கக்கிழமை. இப்போ என்ன நேர்த்திக்காக பொங்குறீங்க?
இவ அங்கே வர்றா வேண்டாம் அந்த பொங்கல்
ஆ ஒவ்வொரு வருஷம் சந்தோஷத்துக்காக பொங்குறது.
சந்தோஷம். அவ நன்றி கடன் தானே.
நன்றி கடை. வேற என்ன இருக்கு துக்கியம்மன் கோயிலை பற்றி சொல்றதுக்கு உங்களுக்கு? நீங்க கனகா வருஷமா இந்த கோயிலுக்கு முன்னுக்கே வசிக்கிறீங்க போல. அப்ப ஏதாவது நீங்க அந்த சிறிய வயசுல ஏதாவது நடந்த ஏதாவது விடயங்கள் ஏதாவது?
சிறிய வயசுலேண்டா நல்லா சரியான புதுமையான ஆள். நாங்கள் நினைச்சு கும்பிட்றது எல்லாத்தையும் நிறைவேற்றுவா.
ம் ம் நீங்க கண்முன்ன ஏதாவது விடயங்கள் பார்த்துருக்கிறீங்களா இங்கே இருக்கீங்க?
அவன் விஷயங்களோ
ஓ ஏதாவது
அவன் விஷயங்கள் என்று சொன்னால் நிறைய சொல்லலாம்.
ஒரு விடயம் உண்டு எங்களுக்கு.
ஒரு விடயம் என்று சொன்னால் இப்போ கடவுள் குற்றம் குறை செய்கிறவைகள்லாம் உடனே தண்டிப்பா.
கண்டிப்பா. பாருங்க, இப்ப கோயிலில் வேலைப்பாடுகளும் இடம்பெறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கோயிலில் வேலைப்பாடுகள் நடக்குது இப்போ பாருங்க. பத்து இன்ச்சால இன்னொரு கோபுரம் ஒன்று இருக்குது. உங்களுக்கான அரிசியல் கழுவி கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. அம்மாவும் அம்மா பொங்கி முடிஞ்சுதா? சாப்பிடலாமா?
ఎంత
என்ன நான் பசியில வாரன், சர்க்கரையும் போடையில போல என்ன
அரிசி அவிக்க வேணும். அரிசி அவிக்காம சக்கரை போடுறோம்.
அட அரிசி அவிய விட்டா போகணும்.
ஓ,
சரி, நான் பொங்கல் கூட பொங்க தெரியாம வளர்ந்துட்டோம் இந்த வயசுல. அம்மா பேர்
ஏன் வேற சாப்பிடுது?
சும்மா அம்மா எனக்கு போயிட்டு இந்த கோயிலை போயிட்டு தெரிஞ்சு கொண்ட ஒரு சந்தோஷம் தானே, ஒரு ஒரு அனுபவம் தானே. உங்களோட அனுபவமான விடயங்களை கேட்டு தெரிஞ்ச கொள்ள தான். எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
நாங்கள் இங்கே கிட்டத்தான்.
பக்கத்துலயா?
ஓ, விமலரா.
அம்மான பேர் என்ன? பழமையா ஒவ்வொரு வருஷம் மாறதா?
ஓமா.
அதான் நேத்தி கடை நான் இந்த முறை
இல்லை இல்லை, வருஷ ஓ வருஷ பொங்கல்.
சும்மா சந்தோஷத்துக்காக. கணவர் அதிகாலையில வந்துட்டோம் போல. நீங்க என்ன டைம் வந்த?
ஓமா.
நீங்க என்ன நேரம் வந்த நீங்க?
ம், நாங்கள் எயிட்டு சோறு.
எட்டு மணிக்கு பொங்கி முடிச்சுட்டு எல்லாரும் கொடுத்துட்டு போறதா இல்லை அப்படியே வீட்டை கொண்டு போறதா?
ஓ, எல்லாரும் கொடுத்துட்டு தான் வீட்டை வீட்டுல இருக்கிற வரைக்கும் போனோம் தானே.
இல்ல இல்ல அப்படி கொண்டு போகக்கூடாது. நீங்க பாருங்க, அம்மா இப்பதான் பொங்கி கொண்டு இருக்கிறா. என்ன சக்கரை போடையில. அப்ப எத்தனை மணிக்கு முடியும் நான் உங்களை ரெண்டு புக்கை வாங்கிட்டு போறதுக்கு? ஆ
டைமை சொல்லல.
அட இனி பொங்கி முடிச்சு போ. என்ன இனி பின்ன சனம் வருவினோமோ?
ஓ,
இனி வருவினோம் தானே.
ஆமாம்
நன்றி அம்மா.
ஆமாம்.
பாருங்க, இங்க ஒரு அம்மா ஒரு ஆள் தேங்காய்ப்பு புளிஞ்சு நிற்கிறா. இதை பார்ப்போம். அட தேங்காய்ப்பு புளியல அம்மா சர்க்கரையோட தேங்காய்ப்பு குழைக்கிறா. என்ன இது? என்னதுக்கு என்னது குழைக்கிறீங்க?
இதம் இதில் அதான் மோதம் வைக்கப்படும்.
அதுக்கு தேங்காய்ப்பு போட்டு அவிக்கிறவ?
அப்போ பயத்துக்கு தேங்காய் பூ போடாம வைக்கிறதா?
சும்மா கேட்டு பார்த்தேனா. அம்மா பேர்?
இவற்றை விடுகிய பேருங்க.
அம்மான பேர்,
திலகவை
முழு பெயர், அப்பாண்ட?
திலகவை தான் அப்பா என் அம்மா அப்பா மனிதன்
சரி, ரெண்டு பேரும் பேரையும் சொல்லுங்க சந்தோஷமா.
அவற்றை பழனித்துல பண்ற செல்லத்துல
ம். ஏன் கண்ணீர் கண் கலங்கிட்டது?
புகைக்குத புகைக்குதல்ல ராசா.
அட அதாலையா, நான் ஏதாவது பழைய ஞாபகங்கள் வந்துட்டானே யோசிச்சேன்.
அதெல்லாம் கனகாலமா போச்சு.
கனகால எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பொங்க வைக்க.
நான் இன்றைக்கு நேற்று இல்லை, நான் கண்ணகாலம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே பொங்குறேன்.
முப்பத்தஞ்சு வருஷமா வந்து பொங்குறீங்களா?
ஓ அப்போ நல்லா தெரியும் தானே.
அப்ப உங்களுக்கு தெரியுமே என்ன கோயில் சம்பந்தமான நிறைய விடயங்கள் என்ன?
ஓ நாங்கள் வந்தோம் நீங்கள் இந்த கும்பாபிஷேகத்துக்கு.
அம்மா எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு அறுபத்தொம்பது.
இப்பதான் முப்பத்தி ரெண்டு வயசு மாதிரி கிடக்கு.
என்ன ராசா விடுவா விடுறியோ இல்லாட்டி படுவாத்தாங்க வைக்கிறோம்.
இப்படி சொன்னா நீங்கள் ஒரு நாலு மாதம்
எங்களுக்கு காணும் ராசா.
வேற ஏதாவது நீங்கள் அந்த அப்பா உங்க அம்மா வயசு போன நேரங்கள், வயசு போன நேரங்கள்ல இது நான் யூடியூப் சேனல்ல போடுறதுக்கு, யூடியூப் சேனல்ல போடுறதுக்கு
இது எப்படி எடுத்து தானே. இப்போ என்ன விசேஷம்? இப்போ என்னத்துக்கு? ஓகே உங்களை எல்லாம் மடிவா
ஓ வடிவா எடுக்கிறேன் பாருங்க, வீடியோ பாருங்க, அவ்வளவு வடிவா இருக்கு. நீங்கள்
நல்ல முத்து பார்த்தியாங்க.
தானே ஏதாவது ஒரு விடயம் சொல்லுங்க அப்ப இந்த பொங்கல் சம்பந்தமான.
இது ராசா வருஷம் அந்த பொங்கல், வருஷம் அந்த பொங்கல் வந்து வருஷம் வருஷம் பிறந்து கடைசி செவ்வாய்.
பொங்கல் ம் கடைசி செவ்வாய் இப்போ உங்க தமிழுக்கு கடைசி செவ்வாய் என்ன?
ஓ பங்குனி வந்து பங்குனி வந்து தமிழுக்கு கடைசி செவ்வாய்.
ஆ
அதுக்கு அவ அப்ப அப்ப கொடுக்கணும் இருக்கே சொன்னவா, நீங்கள் வீட்டை சமைச்சு சாப்பிட்ற அரிசியை குறைந்து இதுலையோ ஒட்டு கோணி அரிசி போட்டு காய்ச்சி இந்த இதை செய்திகள்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் நடக்கும்.
ம் நடக்கும்.
இவ்வளோ கஷ்டம் துன்பம் பண்ணாலும் தீரும். நீ வடிவா மைக்கில் விட்டுட்டு இது அது கேட்க
அப்ப வேற என்ன விடயம் சொல்ல போறீங்க எங்களுக்காக? எங்களுக்கு தெரியாத விஷயம்,
நான் என்ன தராத சொல்றேன்.
உங்களோட அனுபவங்கள் இந்த கோயில் சம்பந்தமான. வேற சின்ன வயசுல வரைக்க நான் அதை இந்த கோயில் அதை கண்ணான் அப்படி விடயங்கள் நடந்தது அப்படியேதான்
ஓ அது நான் இப்போ என் மகள் இப்போ மகனுக்கே இப்போ நாற்பது வயசு, என் பெரியவாக்கு இப்போ நாற்பத்தஞ்சு வயசு கிட்ட இருக்கு.
அப்படி இருந்தும் அம்
இங்கே வந்து முதல் நாள் பொங்கினான் முதல் மறிச்சு அந்த வாழ்க்கை நடுவாரினா
ஆ ஆ அப்ப நேற்று மட்டிகளுக்கு போகலையா?
மட்டும் போயில.
எங்க உங்களோட பொங்கல் எங்க பானை வச்சுக்கிட்டாங்க உங்களோட?
அதான் தான் அந்த அவியல் அந்த வாட்டில அந்த அம்மா பார்க்குறா.
ஆ வயசு போன நேரங்கள்ல சரி நான் சொன்ன அவங்களுக்கு, உங்களுக்கு என்ன வயசு போகலான்னு.
அண்டி வேற அந்த கதையை கேளுங்கோ.
என்னண்டு கேளுங்க வந்திருந்து. இப்ப பதினாறு வயது குமாரி மாதிரி வந்து இவர் என்னோட காய்ச்சோண்டு இருக்கிற.
என்ன இப்ப
உங்களுக்கெல்லாம் வயது போட்டுதான் எனக்கு வயது போகுது. என்னடா கிடைச்ச அந்த மனிதன் போய்
அம்மாட போய்க்க ஒரு மூணு மோதிரம் வாங்கிட்டு போவில்ல அவனு.
அம்மாட்ட மூன்று மோத
என்ன சர்க்கரை சீனி எல்லாம் கலந்து போடுறீங்க?
புதுத்தண்ணி
பொலிவா இருக்குமா?
இனிவாய்
இனிப்பாரு. ஏன் சர்க்கரை இனிக்கும் தானே?
காணாது.
நல்ல சந்தோஷமா இருக்கு பாருங்க. இப்பதான் அம்மாவுக்கு சரியா முப்பத்தி ரெண்டு வயசாகுது. இந்த அம்மாவோட கதைச்சதுல எனக்கும் பெரிய ஒரு சந்தோஷம் வந்து அடிச்சு விட்டுறாங்க.
ஏன் நாங்கள் அப்படி இல்லை ராஜா. எங்களை யாரும் மா மாவட்ட அளப்பினம் இல்லாம எங்களை சின்ன வடிச்சு கதைக்க மாட்டோம். நாங்கள் அப்படி ஒரு தடவை பிள்ளைங்க
இந்த கோயில் இப்போ எவ்வளோ காலம் இருக்குது இங்க?
இது
ம் Tellipalai துக்கியம்மன் கோயில்
இது ஐம்பது வருஷத்துக்கு மேல, ஐம்பது வருஷத்துக்கு மேல சின்ன ஒரு கொட்டையில தானே இருந்தவா.
இல்லை, இப்போ வளர்ந்து பெரிய ஆளா வந்துட்டான். எல்லாருக்கும் நன்மை செய்துட்டானே.
அந்த மாதிரி செய்தவா அம்மா.
பாருங்க அம்மா அங்க அரிசி போடுறா.
அவைய
அப்புறம் வேற என்ன சொல்ல போறீங்க எங்களுக்காக? அதோட இந்த கா வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்கடா.
ம்
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க பார்க்குற எல்லாரையும். இந்த வீடியோவா Raju view சேனலில் இந்த யூடியூப் வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லுங்க. நீங்க சொன்னா கேட்பாங்க, வயசுல மூத்தவங்க சொன்னா கேட்பாங்க.
உள்ளவங்க எங்களை கதைக்க விரட்டாமிதா.
ஆமா நான் போயிட்டு வருவேன், கால் நோவுது. சந்திப்போம், நன்றி.
நன்றி ஐயா.
இஞ்சாலையெல்லாம் பொங்கிட்டாங்க பாருங்க, சர்க்கரை எல்லாம் போட்டு பொங்கிட்டாங்க. இஞ்சால அம்மாக்கள் பொங்கிட்டு இருக்கிறாங்க. அங்கேயும் பாருங்க நிறைய பேர் பொங்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி சந்தோஷமா இருக்கு என்ன அதிகாலையில் இப்படி இருக்கிறது பொங்கிக்க அதை பார்க்கறதும். பாருங்க இவர் பொங்குறதுக்கு தண்ணி எடுத்துட்டு போறாங்க. பாருங்க இங்கே எல்லாரும் சின்ன பானைக்கு பொங்கினோம். அம்மா ஊருக்கே பொங்குறா. இன்றைக்கு அம்மாண்ட பொங்கல் தான் என்ன சாப்பிட வேணும். பால் ஊத்தியாச்சா? ஊத்தியாச்சா?
ஓமோ
அம்மான பேர்?
சண்முகநாதன் நவலி சொல்லு.
அம்மாக்கு பேர் என்ன ஒரு இருபத்தி ரெண்டு வயசு வருமா?
ஆ எப்படி எப்படி பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் ஆ ஓகே வெளியே
உடனோ எந்த இடம் இருக்கிறது?
பழமையா வருஷம் வருஷம் பாருதா இல்ல?
இப்போ இப்போ கொஞ்ச காலம் பெருசம் பெருசம் பாரும்.
ஏன் எல்லாரும் பெரிய சின்ன பானைக்கு பொங்க, நீங்க பெரிய பானைக்கு பொங்குறீங்க?
அப்படி மேடம் அப்படி சொல்லிச்சுது, அப்படி செய்வோம். அப்போ அப்படி செய்வோம்.
பொங்குவோம். ஏதாவது நேர்த்தி கடன் இருக்கா பொங்குறதுக்கு? இல்ல
நேத்தி என்று வளமையான நேத்தி, வளமையான நேத்தி கூடுதலாக ஒவ்வொரு கா ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு சிந்தனைகள் நாங்கள் பிள்ளைகள் குட்டிகள் என்று பிறந்தார்.
அம்மா ஆ வேற அதுக்கு அம்மாண்ட என்ன அதிசயம் சொல்லுங்க பாப்பா. அம்மாண்ட அதிசயம் ஏதாவது
அம்மன் தான் எல்லாம் செய்கிறா. அப்புறம் என்ன அதிசயம்?
ஏதாவது நீங்க இவ்வளவு கால வருஷங்கள்ல ஏதாவது இப்படி ஒண்ணு நடந்திருக்கு அம்மன் இந்த துக்கியம்மன் கோயில் அப்படின்னு ஒரு விடயம்
அதான் இல்லாம அம்மாளாச்சின் அருள் தான் அதுக்கு.
அருள் தான்.
ஓ இல்லாம அம்மாளாச்சி சகலதன் சகலதும் அம்மாளாச்சின் அருள் நம்பிக்கை. அவ அவாண்ட நம்பிக்கையோட எல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
எத்தனை மணிக்கு வந்த நீங்க பொங்குறதுக்கு?
நாங்கள் இப்போ ஒரு வீட்டில்
மற்ற பொங்கல் வேறு என்னென்ன செய்தீங்கன்னு?
பொங்கல் கறி வடை, முத்தன் வடை கறி, பொங்கலுக்கு கறி வைக்கிறது வெள்ளை பொங்கல்.
கறி ஏன் பொங்கலுக்கு கறி? வெள்ளை பொங்கல். அப் ஆ நீங்க சர்க்கரை போட மாட்டீங்க.
சர்க்கரை போடுவோம், சர்க்கரை போட மாட்டோம் இல்லை.
ஆ வெள்ளை.
சர்க்கரை பொங்கல் அந்த
ஆ அங்க சர்க்கரை பொங்கலும் பொங்குறீங்க, வெள்ளை பொங்கலும் பொங்குறீங்க.
சர்க்கரை பொங்கல், வெள்ளை பொங்கல், கறி, வடை
அது இந்த வெயிலுக்கு அதிகாலையில வந்து பொங்குறான்னு சரி என்ன
எல்லாம். ஆனால் நாங்கள் புள்ள பே பேர பிள்ளைகளை வேலையெல்லாம் பள்ளிக்கூடம் விட்டு எங்களை சில வீர கர்மங்களை முடிச்சு தானே வேற பள்ளிக்கூடம் பண்ணால் அந்த நேரத்து தானே.
வர வேண்டி இருக்கேன்னு. சரி நீங்க அடப்பு இருக்கா தள்ளிட்டு வாங்க, உங்க வெளியில எரியுது சம்பந்தமா
ஓ ஆன்மீக வழியில் என்றாலும் சரி, எல்லா வழியில் என்றாலும் சரி, எதிர்கால சந்ததியை பக்குவமாக கவனமாக கட்டி எழுப்ப வேண்டியது உங்களோட பொறுப்பு.
பொறுப்பு.
இது உங்களோட கையிலான் இருக்குது. எங்களோட காலமெல்லாம் போச்சு.
மத் மற்றது இந்த துக்கியம்மன் கோயில் ஆரம்பத்துல எப்படி இருந்தது?
எங்களுக்கு தெரியாம அழாச்சி இப்படி பெருமையோட தான் இருக்கிறா.
ஆ நீங்க ஆரம்பத்துல சின்ன முதல் கொட்டில தான் இருந்ததாம் கோயில்?
ஓ சின்ன வயசு அது நாங்களுக்கு அப்படி கொட்டில் இருந்ததை காணி.
காணையில.
ஆ
அது சம்பந்தம் விடயமும் கேள்விப்படையிலையா?
அவ பெருது அவ பெரு பெரு பெரிய பெருசா எங்கட எங்கட மன எண்ணத்தில் அப்படி பெருமையாக பெருசாக தான் இருக்கிறா.
ஆ
ஆ சின்னனா இருந்துரு, அவ சின்ன இதுகள் இருந்திருக்கலாம்.
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கூட பெருமையாக இருக்குது. மற்றபடி இப்போ கொஞ்சம் கூட கூட வந்திருக்குது.
ஆ
மற்றபடி அவ அவ அந்த அந்த துர்க்கியம்மன் அந்த உள்ள அவ அந்த அந்த அது அப்படியே இருக்குது.
இது
இந்த மிச்சம் கட்டிடங்கள் இதுகள் பல வளர்ச்சிகள் வடிவங்கள் மற்றது ஒவ்வொரு கும்பாபிஷேகங்களுக்கு முடிய அந்த நிறங்கள் பெயிண்டுகள் அது இதுகள் என்று அந்த கொஞ்சம் எழில் எழில் கோலங்கள் கூடுதலாக இருந்து கொண்டு இருக்குது.
மாத்தி மாறி மாறிட்டானே.
மற்றது அம்மாளாச்சி இப்போ அம்மாளாச்சியாக தான் இருக்கு.
சரியம்மா, நன்றி.
நன்றி.
பாருங்க அம்மாண்ட பொங்கல் பொங்குது பாருங்க. எல்லாருமே பொங்கிட்டு இங்கே தான் கொண்டு வந்து படைக்கிறாங்க. படைச்சிட்டு தான் எல்லாருக்குமே பரிமாறுவாங்க. படைக்கிறதுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க என்ன படைச்சாச்சா? படைச்சு முடிஞ்சுதா?
ஓ இங்கே படிக்க
அப்போ எப்போ சாப்பாடு தருவாங்க? புக்கை தருவாங்க?
இப்போ கொடுப்பாங்க. அங்கே வாங்க.
பாருங்க இதுல கொண்டு வந்து படைச்சிட்டு தான் எல்லாருக்குமே பரிமாறுவாங்க.
பொங்குது. ஆ பொங்க தானே விடணும் என்ன? இதுதான் அரிசி பொங்க விட்டுட்டுல அரிசி போடுறது. கவனம் கவனம் போடுங்க பாப்போம். பாருங்க அம்மா பொங்கி முடிச்சு பொங்கின பிறகு அரிசியை போட போறா. மூணு சுத்திட்டெல்லாம் போடணும் என்ன? எனக்கா பாத்தீங்க ஐயா, பாத்தீங்களா ஒரு பேட்டி ஒன்று எடுத்தா ஐயா தேடி கொண்டு வந்து பொங்கல் வந்து கிடக்கு. நன்றி ஐயா, நன்றி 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 நன்றி. பாருங்க எல்லாருமே படைச்சிட்டு இனி சாப்பாடை கொடுக்க போறாங்க. அந்த பொங்கல் எல்லாருக்குமே பரிமாற போறாங்க. பாருங்க அதான் எல்லாருமே வெளியில கொண்டு வராங்க. ஐயா எனக்கு ஒரு கொஞ்சம் புக்கை கொண்டு வந்து தந்து கிடக்கு. நீங்க போங்க, நீங்க போங்க.
அவ சொல்றதுக்கு ஈடுகரை இல்லையப்பன் எங்களுக்கு. என்ன பொறுத்தவரையில அவரவர் விருப்பம். இங்கே இவ ஜெர்மனியில இருந்து வந்திருக்கணும்.
ஐயாவா? ஐயா என்ன பெயர்?
எனக்கு பெரிய பேர் பரமஜெயக்குமார்.
நல்ல பெயர். எவ்வளவு காலமா ஜெர்மனில இப்ப வந்து?
இப்போ வந்து ஒன் வீக் ஆயிடுச்சு.
அது இந்த கோயிலுக்காக வந்ததா?
இல்லைன்னா வேற அளவில்
ரிலேஷன்ஸ் தங்கட ஒர்க் அலுவலா வருவினா.
அலுவலா வந்தது. அப்ப துக்கியம் என்ன சொல்ற, Tellipalai துக்கியம்மன் கோயிலோட பெருமைகள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச?
ஓ அது
பெருசா வைப்புகள் தான் இந்த ஏழால நான் வந்து புங்குடுதீவு. அப்போ எனக்கு நம்மளை
பெருசா இவ நைனாதீவு
என்ன என்ன
நயனாதேவி முடிவு. அப்போ ஒவ்வொரு வருஷம் வந்து அன்னதானங்களுக்கு உதவி செய்து
செய்யறது? ஆனா அப்ப என்ன சொல்றது, வெளிநாட்டுல இருந்து என்ன இல்லைங்க, வெளிநாட்டுல இருந்து கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்யற பெரிய ஒரு சந்தோஷம் என்ன?
ஒவ்வொரு வருஷம் வரைக்கும் கட்டாயம் சமூக வழிக்காக போகிறேன்.
அதான் சந்தோஷம், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை
என்ன அதான் சந்தோஷம்.
ஆ அம்மான பேர்? அம்மான பேர்
நான் சவுந்தலா.
என்ன? எவ்வளவு காலம் நீங்க இங்க வந்து போறீங்க? வருஷத்துக்கு வாரதா?
ஓ முப்பத்தெட்டு வருஷம் நாற்பது வருஷம் ஆச்சு.
வருஷத்துக்கு ஒரு வருவோம்.
அது
இல்லை இங்கே வந்து போகிறோம் வருஷத்துக்கு வருஷம்
ஒவ்வொரு வருஷம் வந்து போறோம் நாங்க.
வருஷத்துக்கு ஒருக்கா. இப்ப பொங்கல் செய்யறதுக்கு ஒரு வருஷம் பொங்கல்.
பொங்கல் இப்போ தான் இப்போ அண்டி தான் செய்கிறேன். எனக்கு ஃப்ரெண்ட்ஸுகெல்லாம் கூப்பிடுறது பொங்கல் பொங்குவோம் ஆண்டு.
ஆ ஆ ஆ
இவியல் வேலை தானே.
அப்ப ஜெர்மன் நாட்டுல இருக்கிறதும் இப்ப இலங்கை யாழ்ப்பாணத்தின் நிலைமை எப்படி இருக்கு?
அவ தனிப்பட்ட மரியாதை.
யாழ்ப்பாணம் தான் நல்ல எனக்குண்டா பிடிச்சு கொண்டது.
ஓ
ஆனா அந்த மோட்டார் சைக்கிள்காரங்கெல்லாம் பெரிய ப்ராப்ளமா இருக்குது.
யாழ்ப்பாணம் தான் இப்ப இந்த
அதுதான்
சீ,
அதானே
இல்லை இல்லை கணக்கு பிரச்சனை.
அதுகளெல்லாம்
மோட்டார் பேபியை கொண்டெல்லாம் தெரியப்படாது, சரியான கஷ்டம்.
கொண்டு கஷ்டம் என்ன, சரியான டிராபிக் பிரச்சனை, ஓடுற ஓட்டம் கூட என்ன.
பேபியை கொண்டு தெரிய. ஆனா ஓ நாங்க ரெண்டு இருந்தா பெரிய ஃபைன் எல்லாம் பெரும் என்ன வைக்க கூடாது.
அப்பன் வேடியா கட்டிப்படுவா.
அப்ப இப்ப நீங்க வெளிநாட்டுக்கு போனாலும் இப்ப இலங்கை தான், இலங்கையில வசிக்கிற மாதிரி சந்தோஷம் வராது என்ன?
தட்டி தவறி விழுந்து நல்ல
அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு எங்கட நாட்டு வளம் அப்படி இருக்குது. நல்ல இப்போ ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் உடனே எடுக்கலாம், உடனே ஜெயில்
காரணம் அப்படித்தான். அங்கே போய் அது ஒரு ஜெயில் வாழ்க்கை மாதிரி. அங்கே நாலு நாலு அறைக்கு இருந்தோன்னு உழைப்பீங்களே, பக்கத்தில் உள்ளவனு தெரியாது, அங்கே கலாச்சாரம் தெரியாது.
ஏதோ அது
இங்கே இருந்துச்சுன்னா அண்ணன் தம்பி எல்லாரும் இருப்பாங்க.
அது காசு வரும், காசு வரும் போகும், அது அது முக்கியம் இல்லை எங்களுக்கு.
எல்லா கலாச்சாரம் செய்யுது. அங்கே இல்லை, வேறு கலாச்சாரம். அதுதான்
நீங்க எந்த இது?
நான் Raju view வந்து யூடியூப் சேனல்.
ஆ ஒவ்வொரு யூடியூப்.
என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட காணொலி வரும். இன்றைக்கு நைட் ஒரு பத்து மணிக்கு பிறகு
ஆ சரி.
இவைக்கு ஒரு இதான ஆக்கள் அதான் கதைக்கணும் உங்களுக்கு.
வரும்.
ஆ அது நாங்கள் கணக்கு வீடியோஸ் பார்க்கறது தானே.
ஆ பாருங்க, அம்மா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண போறா.
இல்லை அது வருதோ என்னன்னு தெரியாது.
ஜெர்மன் நா ஜெர்மன் நாட்டிலேருந்து வந்து நம்ம நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ண போறா.
ஆ
அதான் இப்போ ஆனால் இன்னும் இப்போ கொஞ்சம் வெயில் கூட என்ன யாழ்ப்பாணம்.
ஓ சரியான இந்த முறை தான் அப்படி வந்தது. மற்றும் பிள்ளை ஓகே வருதுண்டு பார்ப்போம்.
அதோட உங்களையும் அந்த புலம்பெயர் நாட்டிலேருந்து வந்தவங்களையும் இந்த கோயிலை பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ஓ நாங்க நடந்து வரோம்.
நேற்று மட்டுகளுக்கு போனீங்களா?
முந்தி குமார் பிள்ளையில இருக்கேங்க, நடந்து வரோம் நாங்கள் அண்டியோட.
ஆ ஆ ஆ
இவன் குமார் பிள்ளை தான், நாங்கள் சின்ன பிள்ளைகள்.
ஆ இப்போ குமார் பிள்ளை தானே என்ன, இப்போ குமார் பிள்ளை தானே.
இங்க ஒரு ஆள் வேண்டி
அங்கே நினைப்பு
அது அவர் சொல்றேன், நான் சொல்லி நீங்க என்ன சரி எங்களுக்கு இவருக்கு அப்புசாமி பொங்கலோ.
பொங்கலா அப்புசாமி பொங்கல்.
வேற என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த துக்கியம்மன் கோயில் சம்பந்தமா?
நாங்க வ- இங்க வந்தது பெரிய சந்தோஷமே, க- கவலை இல்லாம இருக்கிறோம்.
இருக்கு.
அது ஒரு முக்கியம், அது எல்லாருக்கும் தெரியும்.
ம் தெரியும்.
எனவே வேற ஆசைப்படினும் இந்த இவ்வளவு பிரச்சனைகளை நிப்பாட்டுறது தான் நான் தண்டிச்சேன். நான் அப்ப எம்பசி மூலம் எம்பசி மூலம் அறிவிச்சேன் நான், இப்படி நாட்டை
ஆ
அப்படியா?
எல்லாரும் வாரதுக்கு ஆசைப்படுவினோம், கொஞ்சம் பயப்படுகினோம்.
ம்
அதான் நான் இப்ப எம்பசி மூலம் முப்பத்தெட்டு வருஷம் முடிஞ்சது,
நீங்க அங்க எவ்வளவு காலம் இருக்கிறீங்க?
நாற்பது வருஷம்
நாற்பது வருஷமா ஆகுது.
நாற்பது வருஷம் மகனுக்கு மகனுக்கு
உலகத்துக்கு பிறகு
நாற்பது வருஷம் நாற்பது வருஷமா இப்ப ஜெயில் வாழ்க்கையா?
அங்கதான். ஓ சி இல்லை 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 இல்லை, அது இவர் வேலையை போறபடியா அப்படி சொல்றார்.
இங்க மாடு ஆறு மணிக்கு அவிட்டு விட்டா செக்கில சீரிய மாதிரி அங்க வாழ்க்கை வேலையை செய்யறதும் பாரும்.
ஆ
எங்களுக்கு ஓகே, நாங்க ஆறு நாட்டுக்கு கார்ல போறோம் வாரோம்.
ம் ம்
அமெரிக்கா Canada எல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுக்கிட்டோம். வர சொன்ன இந்த மாய் வர சொன்ன வர மாட்டோம்னு சொல்லிட்டோம்.
ஆ ஆ
எங்களுக்கு நாட்டுக்கு போகணுமென்றதான் முக்கியம், எங்களுக்கு இது முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டோம்.
ம்
அதை வைக்க போலாங்க போகணும்.
இல்ல, கூடுதலா புலம்பெயர் நாட்டுல வசிக்கிறவங்க எப்படியாவது இலங்கைக்கு வந்துடணுமாண்டு
ஆ இலங்கைக்கு வந்தே ஆகணும். அந்த எங்கட எங்கட
அதுதான் அந்த மண் வாசனை.
வன்வாசனை.
பண்பாட்டை அதை மறக்காம பாரம்பரியமே பிள்ளைகளும் பார்க்க வேணும்.
அதான் என்னதான் போனாலும் நாங்கள் ஒரு ஈழ தமிழர்கள்ன்றதை மறக்க கூடாது, மறக்க கூடாது.
என்ன ஓ ஓ ஓ ஈழத்தமிழர் அதுதான். என்ன இல்லாட்டியும் நீ அது பெரியவன் இவன் பெரியவன் அதெல்லாம் முக்கியம் இல்லை எங்களுக்கு.
ம்
நாங்க எங்கட நாட்டுக்கு வந்து போறதுதான் முக்கியம்.
முக்கியம். என்ன உண்மையாவே ஜெர்மன் நாட்டுல இருந்து வந்து நிறைய விடயங்களோட கதைச்சதுல பெரிய ஒரு சந்தோஷம் அம்மா.
அதான் ஓ ஓ நன்றி.
நன்றியா. இந்த காணொலியில நீங்க இந்த Tellipalai thurkai Amman கோவில் வருட இறுதியில நடக்கிற அம்மனுக்கு விசேஷமான செவ்வாய்க்கிழமை நடக்கிற ஒரு பொங்கல் திருவிழா பற்றி நீங்க பார்த்திருப்பீங்க. உண்மையாவே எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, இந்த ஜெர்மன் நாட்டுல இருந்து வசிக்கிறவங்க மற்றது இந்த நாட்டுல இருந்து வசிக்கிறவங்களோட நிறைய விடயங்களை பற்றி கதைச்சிருப்போம். அதோட பாருங்க, ஒரு ஐயா எனக்கு பொங்கல் தந்திருக்கிறார் சாப்பிட்றதுக்கு, அதையும் சந்தோஷமா சாப்பிடுவோம். அதோட ஏதோ ஒரு வகையில இந்த காணொலி உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். என்னன்னா, இந்த துக்கியம்மன் கோயில் இறுதி பொங்கல் வருட இறுதியில நடக்கிற ஒரு விசேஷமான பொங்கலை பற்றி நீங்க அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கண்டிப்பா இந்த காணொலியை நீங்க முழுமையாக பாருங்க. இப்ப Raju சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.